Ajith அவர்கள் கார் ரேஸ் நடக்கிற இடத்துல கொடுத்த ஒரு இன்டர்வியூல thalapathy பத்தியும் ஜென்ரலா ஃபேன்ஸ் பத்தியும் அவரோட தாட்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது விஜய் வாழ்க, ajith வாழ்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க, நாங்க நல்லா வாழ்ந்துட்டு தான் இருக்கோம், நீங்க எப்போ வாழ போறீங்க? நீங்க கொடுக்குற லவ்வுக்கெல்லாம் நான் ஆல்வேஸ் கிரேட்ஃபுல்லா இருக்கேன். பட் உங்களோட வாழ்க்கையை பாருங்க, வாழ்க்கை ரொம்ப சின்னது, இப்போ இருக்கிற மூமெண்ட்டை என்ஜாய் பண்ணி வாழுங்க. கடந்த காலத்தை நினைச்சோ இல்ல வருங்காலத்தை நினைச்சோ கவலைப்படாதீங்க, இப்போ இருக்கிறத நினைச்சு வாழுங்க. எல்லாருமே ஒரு நாள் சாக தான் போறோம். ஸோ பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, பயங்கர ஹார்டா விளையாடுங்க, பிசிக்கலாவும் சரி மென்டலாவும் சரி ஹெல்த்தியா இருங்க. லவ் you all அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ thalapathy சார்பாகவும் சேர்த்து ரசிகர்களுக்கு ஒரு நல்ல message. But most of the Thala thalapathy ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிறது, வேலைக்கு போறது, குடும்பத்தை பார்த்துக்கிறதுன்னு கரெக்டாக தான் இருக்காங்க. பட் சில பேர் அவங்களோட லைஃபையும் ஃபேமிலியையும் பார்க்காம தவறான வழியில போறது, ஃபேன்ஸ் ஃபைட்ல இன்வால்வ் ஆகி டைம் வேஸ்ட் பண்றதுன்னு அவங்களோட லைஃபை வேஸ்ட் பண்றவங்களுக்கு தான் இந்த ஒரு அட்வைஸ். ஸோ thalapathy நேமையுமே இதுல இன்க்ளூட் பண்ணி பேசினது நல்லா இருந்துச்சு. அதுவும் மெயினா நானும் விஜயும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம், நீங்க தான் வாழணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது பயங்கர பவர்ஃபுல்லா இருந்துச்சு. ஸோ இவரை மாதிரியே thalapathy சொல்றதும் இதே தான். ஃபர்ஸ்ட் உங்களையும் ஃபேமிலியும் பார்த்துக்குங்க, அதுக்கப்புறம் முடிஞ்சா மற்றவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி தல thalapathyயை பயங்கரமா ஃபாலோ பண்ற எல்லாருமே இந்த விஷயத்தை மெயினா ஃபாலோ பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.